இந்த உலகத்துலேயே நீ ஒருத்தனை மட்டும்தான் நம்பணும். ஒருத்தன் தான் உன்னை தாங்கணும். அது நீயா மட்டும்தான் இருக்கணும். வெற்றி வரணுன்னா உன்னை நம்பு. உன்னால் முடியாதுன்னு சொல்கிறவங்கள நம்பாத. அவங்க முகத்தில் பீதியை கிரியேட் பண்ணும், பயத்தை உண்டு பண்ணும். நீ முன்னேறத்தை பார்த்து அவங்க வயிறு எரியணும். இதை தான் நீ நடத்தி காட்டணும். வாழ்க்கையெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் ஈஸியாக விட்டால் வாழ்க்கையே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆனால் அந்த ஸ்ட்ரகிளில் தான் உன்னை ஸ்ட்ராங்காக்குற ஒரு சக்தியே இருக்குது. நீ இப்போ கஷ்டப்படுற, அதுக்கு காரணம் உன் லைஃப் மேலே இருக்கிற உன்னோட கோல். கோல் இல்லாதவன் தான் டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக விட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருப்பான். ஆனால் கோல் இருக்கிறவன் சைலண்ட்டாக தான் பில்ட் ஆவான், க்ரியேட் பண்ணுவான், தனக்கான ஒரு இடத்த பிடிப்பான். இந்த உலகத்தையே திரும்பி பார்க்கணுன்னு நினைக்கிறவன் தான் நாளைக்கு பெரிய ஆளாக வருவான். மக்கள் கேட்பாங்க, இவனால் முடியுமா? நான் அன்னைக்கே சொன்னேன்ல உன்னால் முடியாது முடியாதுன்னு. அவனெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நீ வெற்றி அடைஞ்சால் உன்னை தங்கத்தட்டில் வச்சு கூட தாங்குவான். ஆனால் நீ தோத்துட்டேன்னா உன் முதுகில் குத்தலாம், உன்னை எப்படி எப்படி கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலான்னு தான் பார்ப்பான். ஸோ பண்ணணும் தெரியுமா? அவங்க சொல்கிறத இவங்க சொல்கிறத மட்டும் நீ கேட்டுறாத. உன் ட்ரீமை யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாத. எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமும் உனக்கு கிடையாது. தோல்வி வந்தால் மனசை தளர்றதும் சரியானா அதுதான் லைஃப். நீ தோல்வி அடையாமல் வெற்றி அடைய முடியாது. ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு லெசனை கற்றுக் கொடுக்கும். அந்த லெசனில் தான் உன் லெவல் ஏறும். சின்ன குழந்தைக்கு நடக்க கற்றுக் கொடுக்கறது போல தான் தோல்வின்றது பெயின் இல்லை, அது ஒரு ப்ராசஸ். இவனுக்கு கார் இருக்குது, அவனுக்கு ஜாப் இருக்குது, எனக்கு இல்லை. கம்பேர் மட்டும் பண்ணிடாதீங்க. ஒவ்வொருத்தனுக்கும் டைம் வேறு, ஒவ்வொருத்தருக்கும் டிசிஷன் வேறு. ட்ரெயின் நம்பர் வேறுனா நீ அச்சீவ் பண்ணுற டைமும் கூட தான் வேறு. நம்ம ஒரு ஊருக்கு போகிறோன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறவன் முன்னாடியே தான் இறங்கிடுவான். அதுக்காக அவனை பார்த்து நம்ம அவன் முன்னாடி இறங்கிட்டான், நம்ம அது அடுத்த ஸ்டாப்பிங்க்கு போனோமே, வெயிட் பண்ணணுமேன்னு நான் நினைக்கிறோம். அந்த மாதிரி தான் அவன் ஜெயிச்சிட்டான்றதுக்காக அவனை பார்த்து நம்ம யோசிக்கவே கூடாது. நம்மளுக்கான ஒரு டைம் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, அவ்வளோதான். அது வரும்போது நின்னா உலகமே கவனிக்கும் போல வரும். உன்னை நம்பு, உன்னை நம்புனா உலகமே உன்னை நம்பு. கான்ஃபிடென்ஸ் வெளியில் கிடைக்கிறது இல்லை, அது உனக்குள்ளே தான் இருக்கு. நீ எனர்ஜியாக இரு. உன்னோட மனசை ஜெயிச்சா அந்த உலகத்தையே ஜெயிக்கலாம். நீ எதிரில் நின்று பேசினா நாளைக்கு நீ எதிரில் நின்று பேசினா நாளைக்கு உன் வாயிலிருந்து லெசன் கேட்க போகிறாங்க. உன்னை பார்த்து நாலு பேர் கற்றுக்க தான் போகிறாங்க. நீ வெற்றி அடைஞ்சவங்க பின்னாடி பாரு, யாருமே இங்கே ஈஸியாக வர்றதில்லை. அவங்க தோத்தாங்க, அழுதாங்க, ஆனால் நின்னாங்கல்ல, நின்னதால தான் அவங்க இன்னைக்கு எங்கேயோ இருக்காங்க. வெற்றி, ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீ பயிற்சி பண்ணுறது ஒரு நாள் உன்னை பெரிய மேடைக்கு கொண்டு போய் நிறுத்தும். ஒரு நாள் வருமே, நமக்கான காலமும் தான். நம்பு, அது உனக்குள்ளே தான் இருக்குது. நீ எந்த வேலையும் பண்ணாமல், எந்த முயற்சியும் பண்ணாமல் ஒரு வாட்டி தோத்துறன்றதுக்காக உட்காந்துட்டுனா உன் லைஃப் அப்படியே உட்காந்துட்டு இருக்கும். நீ எழுந்து ஓடு, உனக்கான நேரம் தான் இது. ஒரு நாள் நீ கண்டிப்பாக ஜெயிப்ப. நீ உன் லைஃப்பை பார்த்து இது நான் கடந்து வந்த பாதையா அப்படின்னு நினைப்ப. நீ பார்க்குற இடமெல்லாம் முற்கள் நிறைஞ்சிருக்கும். அதை தாண்டி தான் நீ வந்தியா அப்படின்னு யோசித்து பார்த்து அந்த நாள் தான் உன் கண்ணீருக்கு அர்த்தம் கிடைக்கிற நாளாக இருக்கும். அந்த நாள் தான் உன் கஷ்டத்துக்கு மீனிங் வந்திருக்கும். ஸோ இப்போ கடினமாக இருக்கும், பரவாயில்ல, அது உன்னை வெற்றிக்கு தான் அழைக்குது. தூக்கி தூர போட்டு உன் இலக்கு நோக்கி ஓடு. நம்பிக்கை வச்சுக்கோ. வெற்றி தாமதமாக வரலாம், ஆனால் வராமல் மட்டும் போயிடாது. யாரும் நம்பாமல் போனாலும் நீ உன்னை நம்பு. நம்புனியா இல்லையான்றது தான் விஷயம். வாழ்க்கைய ஒரு போராட்டம் தான். ஆனால் போராட்டம் முடிஞ்சால் வெற்றி கண்டிப்பாக உனக்காக காத்திருக்கு.
Shit!